karthik kumar நடிப்புக்கு முழுக்கு போடுவதாக அறிவித்துள்ளார். அவரின் 16 ஆண்டு கால காத்திருப்பு பலனளிக்காமல் மனம் நொந்து இந்த முடிவை எடுத்துள்ளார். 2000 ஆண்டு வெளியான மணிரத்னத்தின் alaypayudhe படத்தில் அறிமுகமானவர் karthik kumar. முதல் படமே மணிரத்னத்தின் படம் என நம்பிக்கையுடன் கோலிவுட்டிற்கு வந்தார். அடுத்ததாக பி.சி. ஸ்ரீராமின் இயக்கத்தில் அதுவும் ஹீரோவாகும் வாய்ப்பு கிடைத்தது அவருக்கு. முதல் படத்தில் துணை நடிகராக வந்தாலும் அடுத்த படத்திலேயே அதுவும் பி.சி. ஸ்ரீராம் படத்தில் ஹீரோவான கார்த்திக் மீது ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு. அடுத்த அரவிந்த் சுவாமி, மாதவன் என்ற அளவுக்கு எதிர்பார்க்கப்பட்டதாக கார்த்திக்கே தெரிவித்துள்ளார். கார்த்திக் ஹீரோவாக நடித்த படம் சரியாக போகவில்லை. அது இருக்கட்டும், சாதிக்கலாம் வாய்ப்பு நிச்சயம் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து உள்ளார். ஆனால் அவருக்கு இரண்டாவது ஹீரோ குணச்சித்திர வேடம் கௌரவ தோற்றம் கிடைத்துள்ளது. எனக்கு திறமை இருக்கிறது, ஆனால் வாய்ப்பு கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்ட கார்த்திக் வரும் வாய்ப்பை எல்லாம் தட்டி கழித்தால் cinema வில் பிழைக்க முடியாது என்று நினைத்த அவர் தனக்கு திறமை இருந்தும் வந்த வாய்ப்புகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டார். இதனால் ஹீரோவான கனவு கனவாகவே ஆகிவிட்டது. எனக்கு திறமை இருக்கிறது, ஆனால் வாய்ப்பு கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்ட கார்த்திக் நிச்சயம் நல்லது நடக்கும் என 16 ஆண்டுகள் காத்திருந்ததுதான் மிச்சம். ஒன்றுமே நடக்கவில்லை. நடிப்பில் தோற்றுவிட்டேன், நான் ஒரு ஃபெயிலியர், அதனால் நடிப்புக்கு முழுக்கு போடுகிறேன் என கார்த்திக் அறிவித்துள்ளார். நான் ஒரு ஃபெயிலியர் என்று ஒருவர் அறிவித்துள்ளார் என்றால் அவர் எவ்வளவு வேதனையில் கூறியிருப்பார். 16 ஆண்டு கால போராட்டத்தை கார்த்திக் முடித்து கொண்டுள்ளார். இந்த முடிவை அவர் எளிதில் எடுத்திருக்க மாட்டார். இப்படி ஆயிரம் ஆயிரம் கனவுகளுடன் cinema வுக்கு வந்து காணாமல் போகும் கார்த்திக்குள் எத்தனையோ பேர். அந்த வேதனை பட்டியலில் கார்த்திக்கின் பெயரும் சேர்ந்துள்ளது.